7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஹொசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
நாட்டில் உள்ள சிஸ்டத்தால் ஒரு சிலருக்கு ஆதாயம், பலருக்கு வரியும் பசியும் தான் மிச்சம் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். பாரத இணைப்பு நியாய யாத்திரை என்ற பெயரில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார். அப்போது சத்தீஸ்கர் மாநிலத்தில் பேசிய அவர், இந்த நாட்டில் நிலவும் சிஸ்டம்தால் ஒரு சிலர் வெகுவாக ஆதாயம் அடைகிறார்கள். ஆனால் சாமானிய மக்கள் GST வரி தொடங்கி எல்லா வரிகளையும் செலுத்துகின்றனர். இன்னும் சிலர் பசியில் வாடி உயிரிழக்கின்றனர். இதை நீங்கள் அனைவரும் உங்களுக்கே ஒரு கேள்வி எழுப்பி பரிசோதியுங்கள். அன்றாடம் நீங்கள் உழைத்து பெறும் ஊதியம் எவ்வளவு, அரசின் மூலம் பெறும் உதவிகள் எவ்வளவு என்று கணக்கு செய்து பாருங்கள். வெறும் 10 நாட்களில் இந்த அரசின் அமைப்பால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவது உங்களுக்கு புரியும். அதன் பின்னணியில் பிரதமர் இருப்பதும் தெரியும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இவை மட்டுமல்லாது இந்த தேசத்தில் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, வன்முறை தலைவிரித்து ஆடுகிறது, வெறுப்பு பரப்பப்படுகிறது. எவ்வளவு வன்முறைகள் நடக்கின்றன என்று மக்கள் கணக்கில் கொள்ள முடியாத அளவுக்கு அவை அன்றாட நிகழ்வாகிவிட்டன என்று மத்திய அரசை ராகுல் காந்தி சாடியுள்ளார்.